கன்னி ராசி ஏப்ரல் மாத பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. உத்திரம் நட்சத்திரத்தின் இரண்டு, மூன்று, நான்கு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள், அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று, இரண்டு ஆகிய பாதங்களில் பிறந்தவர்கள் கன்னிராசி அன்பர்கள். உங்கள் ராசிநாதன் புதன் தற்போது ராசிக்கு ஏழாம் வீட்டில் நீச்ச நிலையில் இருக்கிறார். அவருடன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ஏழாம் வீடான மீனத்தில் இருப்பதால் புதன் நீச்சபங்கம் அடைகிறார். ஏழாம் வீட்டில் ராகுவும் இருக்கிறார். ஏப்ரல் பதிமூணாம் தேதி சூரியன் மீனத்தில் இருப்பார். ஏப்ரல் பதினாலாம் தேதியன்று சூரியன் மேஷராசிக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பெயர்ச்சி அடைகிறார். தமிழ் புத்தாண்டான குரோதி வருடம் அன்றைய தினத்தில் ஆரம்பமாகிறது. உங்கள் ராசியிலேயே கேது இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் வீடான கும்பத்தில் சனி செவ்வாய் கூட்டணி உள்ளது. இனி ஏப்ரல் மாத பலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னர் இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் வர பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. உங்களுடைய ஜென்ம ராசியில் கேது இருப்பதால் மனதில் குழப்பம் இருக்கும். எதிலும் முடிவெடுக்க முடியாத நிலை இருக்கும். ராசிக்கு ஏழாம் வீட்டில் ராகு இருப்பது கணவன் மனைவி உறவில் மகிழ்ச்சி இல்லாத நிலையை காட்டுகிறது. உங்கள் ராசிநாதன் புதன் நீச்சமடைந்து ஏழாம் வீட்டில் இருப்பது உங்களுக்கு உங்களுடைய துணையின் ஆதிக்கம் அதிகமாக உள்ளதை காட்டுகிறது. ஆனாலும் உங்கள் ராசிநாதன் புதன் நீச்சபங்கம் அடைவதால் நீங்கள் மீண்டும் வெற்றி பெறுவீர்கள். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு நெருக்கடியான நிலையில் ஆரம்பத்தில் இருந்தாலும் பின்னால் பின்னர் அதிலிருந்து மீண்டு தொழில் வெற்றி பெறுவீர்கள். ஆன்மீகம், கோயில் பணி செய்யும் கன்னிராசிக்காரர்களுக்கு வருமானம் அதிகமாக இருக்கும். ஆன்மீக பேச்சாளர்கள் ஏப்ரல் மாதத்தில் நல்ல வாய்ப்புகளை பெறுவார்கள். உங்களை பொறுத்தவரை நவ கிரகங்களில் சனி மட்டுமே நல்ல இடத்தில் இருக்கிறார். ஆறாம் வீடு என்பது சனிக்கு நன்மை தரும் வீடு. உங்களுடைய கடன்கள் இந்த காலத்தில் அடைபடும் அல்லது கட்டுக்குள் கொண்டு வரப்படும். உடலில் எந்த விதமான பாதிப்புகள் ஏற்பட்டாலும் சனியின் கருணையால் அனைத்து தொல்லைகளும் நீங்கி பரிபூர்ண ஆரோக்கியம் பெறுவீர்கள். ராசிக்கு மூன்று மற்றும் எட்டாம் வீடுகளுக்குரிய செவ்வாய் ஆறாம் வீட்டில் இருப்பது விபரீத ராஜயோகத்தை தரும். இதுவரை வேலை தேடி சலித்து போன கன்னிராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடத்திலிருந்து எதிர்பாராத வகையில் வேலை வாய்ப்புகள் அமையும். பல மாதங்களாக நோய்களால் ஒரு சிலர் அவதி அவதிப்பட்டிருப்பார்கள். பெரிய நிபுணர்களெல்லாம் தீர்க்க முடியாத நோய் என்று சொல்லி அந்த நோய் உங்களை பாதித்திருந்தால் எதிர்பாராத விதமாக அந்த நோயிலிருந்து இப்பொழுது நீங்கள் விடுபடுவீர்கள். சனி செவ்வாய் கூட்டணி ஒரு சிலருக்கு விபத்துகளை தரும். வயிற்று பகுதியில் அறுவை சிகிச்சை அல்லது காயங்கள் ஏற்படும் வாய்ப்புகள் உண்டு. உங்களது தந்தையார் செய்யும் தொழில் அதிக வருமானம் கிடைக்கும். மனைவியின் மூலம் உங்களுக்கு பணவரவு நன்றாக இருக்கும். ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு பன்னெண்டு கூடிய சூரியன் எட்டாம் வீட்டுக்கு வருவதால் மறுபடியும் ஒரு விபரீத ராஜயோகம் உங்களுக்கு ஏற்படும்.
இந்த மாதத்தில் இரண்டு தடவை உங்களுக்கு எதிர்பாராத வகையில் பெரிய பெரிய நன்மைகள் நடக்கப் போகிறது. அரசாங்கத்தின் மூலம் மிகப்பெரிய யோகம் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சனியின் பார்வையால் உங்கள் ராசிக்கு எட்டு, பனிரெண்டு மற்றும் மூன்றாம் வீடுகள் பலமடைகின்றன. உங்களுடைய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை தரும். எதிர்பார்க்காத வகையில் உங்கள் வாழ்க்கையில் திருப்பங்கள் ஏற்படலாம். குரு ராசிக்கு எட்டாம் வீட்டில் இருந்தாலும் அவரின் பார்வை உங்கள் ராசிக்கு பனிரெண்டு, இரண்டு, நாலு, ஆறு, இரண்டு, நாலு ஆகிய வீடுகள் மீது விழுகிறது. குடும்பத்தில் சுப செலவுகள் இந்த மாதம் அதிகமாக இருக்கும். திருமணமான கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம், திருமணம் ஆகாத கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் இனிதே நடக்கும். புதிதாக வீடு கட்டுதல், புதிய வாகனங்களை வாங்குதல் என சுப செலவுகள் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். இந்த காலத்தில் உங்களால் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியும். குடும்பத்திற்குள் சந்தோஷம் இருக்கும். பணவரவும் நன்றாக இருக்கும். உங்களுடைய தாயாரின் உடல்நலம் சிறப்பாக இருக்கும். பணத்தை செலவு செய்யும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனத்தை கடைபிடியுங்கள். உங்களை அறியாமல் பணம் உங்களுக்கு அதிகமாக செலவாகும். இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு அதிக மகிழ்ச்சிகளை தரக்கூடிய மாதமாக உள்ளது.